உங்க பேர் என்ன பாப்பா?
சோபனா.
டுவெல்த்ல எத்தனை மார்க் எடுத்திருக்கீங்க?
ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு.
டுவெல்த்தில் ஐநூற்றி அறுபத்தெட்டு மார்க் எடுத்தும் இந்த பொண்ணால் வறுமையின் காரணமாக மேற்படிப்பை தொடர முடியாமல் ஒரு ஜவுளி கடைக்கு வேலைக்கு போயிருக்காங்க.
இப்ப ரிசல்ட் வந்துச்சு, இப்பதான் பாஸ் அவுட் ஆயிருக்கீங்க.
ஆமாம்.
ஓகே, ஏன் உடனே வேலைக்கு வந்துட்டீங்க? ஜவுளி கடைக்கு வேலைக்கு வந்திருக்கீங்க, அடுத்து படிக்கலையா?
வீட்டில் கஷ்டமாக இருக்குது, அதனால வேலைக்கு வந்துட்டேன்.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள ஒரு மீனவ கிராமத்தில் வசிக்கும் இந்த மாணவிக்கு உதவி செய்ய கோரி ஒரு வீடியோ இந்த மாதிரி வைரல் ஆகிக்கிட்டு இருந்தது.
அப்பா என்ன பண்றாங்கம்மா?
அப்பா கடலுக்கு போகிறாங்க, அம்மா வேலைக்கு.
அம்மா? எத்தனை பேர் வீட்டுல கூட பிறந்தவங்க?
கூட பிறந்தவங்க ரெண்டு பேர், ரெண்டு பேருமே தங்கச்சி.
ஆ ம் என்ன ஆகணும்னு ஆசை?
ஐஏஎஸ் ஐஏஎஸ் ஆகணும். அது சின்ன வயசுலேருந்தே அதுதான் எய்ம்.
ஓகே, இப்போ வீட்டில் படிக்க வைக்கிறதுக்கு எதுவும் வசதி இருக்குதா இல்லையா?
இல்லை,
சின்ன வயசுலேருந்தே ஐஏஎஸ் படிக்கணும் அப்படின்னு ஆர்வத்தில் இருக்க இந்த மாணவிக்கு பன்னிரெண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண் எடுத்தும் மேற்படிப்பு படிக்க வசதி இல்லாமல் இப்படி வேலைக்கு போக வேண்டிய நிலைமை.
நீங்க ஐஏஎஸ் ஆனீங்கன்னா என்ன பண்ணுவீங்க மக்களுக்கு?
நல்லது செய்வேன்.
இப்போ நமக்கு உதவி செய்ய யாருமே இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது ஆண்டவருக்கு இந்த பொண்ணோட கஷ்டம் கண்ணுக்கு தெரிஞ்சது. ஆழ்வார்பேட்டை ஆண்டவருக்கு
உள்ளுறுதி காண்பதுதான் பூமியிலே உன் உயரம். எண்ணம் செயலாகிவிட்டால் எல்லாமே தேடி வரும்.
அந்த மாணவியை சென்னைக்கு அவரோட இடத்துக்கு வரவழைத்து உங்களோட மேற்படிப்பு செலவு எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் தைரியமாக படிங்க, தைரியமாக ஐஏஎஸ் ஆகுங்க அப்படின்னு சொல்லி kamalhaasan அவர்கள் அந்த பொண்ணோட படிப்பை பொறுப்பெடுத்துக்கிட்டார்.
உண்மை வழி நீ நடந்தே போவதுதான் வாழ்வினரம். அன்பின் கொடியேற்றி வைக்க துணை சேரும் கோடிக்கரம். தேடல் இல்லாத உயிருண்டோ சொல்லம்மா, எல்லாம் உன்னுள்ளே அதை தேடு கண்ணம்மா.
கமல் சாருக்கும் இந்த மாணவிக்கும் ஒரு வாழ்த்துக்களை சொல்லிட்டு போங்க. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.